BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தனுசு ராசி, தனுசு லக்னம். நான் தனுசு ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்னமா இருந்தாலும் சரி, என்னுடைய கடன் தீரணும், செல்வம் அதிகரிக்கணும், வசதி வாய்ப்பு அதிகரிக்கணும், சொல்வாக்கு செல்வாக்கு வரணும், அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா நான் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பொதுவாவே தனுசு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு நம்ம எப்ப செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்களா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம், வசதி வாய்ப்பு அதிகரிக்கிறது. அதே மாதிரி ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு. பொதுவாவே வந்து பாருங்க, நம்ம சிவ வழிபாடு அப்படின்றது நல்லது. ஸ்வர்ணாபர் ஸ்வர்ணாகர்ஷண வழிபாடு, அதே மாதிரி ஐஸ்வரேஸ்வர வழிபாடு, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இது மூணுமே செய்யலாம். ஆனா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு ஒரு உச்சிஷ்ட பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்னோட பதிகங்கள் இருக்கு, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்னோட காயத்ரி இருக்கு, அவரோட நூத்தி எட்டு போற்றி இருக்கு, நீங்க பண்ணலாம். இவருக்கு வாசனையான நம்ம வீட்டுல போட்டோ இருக்கு அப்படின்னா போட்டோவை முன்னிறுத்தணும். பொதுவா வந்து பாருங்க, நிறைய கோயில்ல ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்னோட ஒரு தனி விக்கிரகம், தனி சன்னதி அப்படின்றது இல்ல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பிராப்தம் உண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த போட்டோவை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு அவங்க முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏத்தி அவங்களுக்கு வாசனையான பூக்களை வந்து நம்ம சாத்தி ஆஹ் தூப தீபம் ஏத்தி அவங்களுக்கு நிவேதனம் அப்படின்றது ஒண்ணு ஏதாவது பண்ணணும். நிவேதனம் பண்றோம் அப்படின்னும் போது நம்ம ஒரு மூக்கடலை சுண்டல், ஒரு பாயசம் நம்ம நிவேதனம் பண்ணலாம். இல்ல சிறுபருப்பு பாயசம் நிவேதனம் பண்ணலாம், சரிங்களா? இல்லைன்னா கடலைப்பருப்புல பாயசம் செய்வாங்க, அந்த மாதிரி கடலைப்பருப்பு பாயசம், கடலைப்பருப்பு ஹல்வா, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம ஆஹ் நிவேதனமா பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி போற்றி நூத்தி எட்டு போற்றி, இல்லைன்னா அவங்களோட காயத்ரி, இல்லைன்னா அவங்களோட பதிகம் பாராயணம் பண்ணி நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கணும். இது எத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்னா, உங்களோட கடன் சுமை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னும் போது நாற்பத்தி எட்டு வாரம் நீங்க செய்யுங்க. கடன் சுமை அளவா இருக்குங்க, பல லட்சங்கள் பல கோடிகள் அப்படின்னும் போது நாற்பத்தி எட்டு வாரம், பல லட்சங்கள் அப்படின்னும் போது இருபத்தி ஓரு வாரம் நீங்க பாராயணம் பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையில இந்த பூஜையை நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பாருங்க, ஆத்மார்த்தமா செஞ்சு முடிச்சுட்டு வேண்டிக்கோங்க. இப்ப மூணு வாரம் முடிஞ்சிருச்சுங்க, தீட்டு காலங்கள் வந்துருச்சு அப்படின்னும் போது தீட்டு காலங்களை நம்ம விட்டுடலாம். ஆண்களா இருந்தா கவலை இல்லை, ஆஹ் நம்ம வந்து வார வாரம் செஞ்சுக்கலாம். பெண்களா இருந்தா அந்த தீட்டு காலங்கள் விட்டுட்டு நாலாவது வாரம் அப்படின்னு கணக்கு வச்சு உங்களோட கடன் சுமையை பொறுத்து இருபத்தி ஓரு வாரம் இல்ல நாற்பத்தி எட்டு வாரம் தொடர்ந்து செஞ்சு கூடவே நீங்க ஆத்மார்த்தமா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா உழைக்கிறீங்க அப்படின்னா கடன் சுமை அப்படின்றது எளிதில் நீங்க பெறும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.